அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம விஜயநகரம் மற்றும் பாமினி நகர அரசுகள் பற்றி முக்கியமான ஒரு இருபது நாட்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா முதல் வினா சங்கம வம்சத்தின் மிக சிறந்த ஆட்சியாளர் யார்? சங்கம வம்சத்தின் மிக சிறந்த ஆட்சியாளர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டாம் தேவராயர். சங்க வம்சத்தின் மிக சிறந்த ஆட்சியாளர் இரண்டாம் தேவராயர். இரண்டாவது வினா, விஜயநகர கட்டட தூண்களில் பெரும்பாலும் காணப்படும் விலங்கு எது? விஜயநகர கட்டட தூண்களில் பெரும்பாலும் காணப்படும் விலங்கு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குதிரை. விஜயநகர கட்டட தூணில் வந்து குதிரை தான் அதிகமாக இருக்கும். அடுத்தது, சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யார்? சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இரண்டாம் விருபாக்சராயர். சங்க வம்சத்தின் கடைசி அரசர் வந்து இரண்டாம் விருபாக்சராயர். நாலாவது வினா, மதுரை சுல்தானிய அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர் யார்? மதுரை சுல்தானிய அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குமார கம்பனா. மதுரை சுல்தானிய அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர் யாருன்னா குமார கம்பனா. ஐந்தாவது வினா, பாமினி அரசில் சிறந்த மொழி அறிஞராகவும் கவிஞராகவும் விளங்கியவர் யார்? பாமினி அரசில் சிறந்த மொழி அறிஞராகவும் கவிஞராகவும் விளங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சுல்தான் ஃபெரோஸ். பாமினி அரசில் சிறந்த மொழியறிஞராகவும் கவிஞராகவும் விளங்கியவர் சுல்தான் ஃபெரோஸ். ஆறாவது வினா, வெற்றியின் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? வெற்றியின் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ விஜயநகரம். வெற்றி நகரம் விஜயநகரம். ஏழாவது வினா, ஹரிஹரர், புக்கர் ஆகிய இரு சகோதரர்களால் விஜயநகர பேரரசு டேஸ் தென்பகுதியில் நிறுவப்பட்டது. ஹரிஹரர், புக்கர் ஆகிய இரு சகோதரர்களால் விஜயநகர பேரரசு டேஸ் தென்பகுதியில் நிறுவப்பட்டது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கர்நாடகாவின் தென்பகுதியில் நிறுவப்பட்டது. எட்டாவது வினா, அஷ்டதிக் கஜங்கள் என்று அறியப்பட்ட எட்டு இலக்கிய மேதைகள் டேஸ் அவையை அலங்கரித்தனர். அஷ்டதிக் கஜங்கள் என்று அறியப்பட்ட எட்டு இலக்கிய மேதைகள் டேஸ் அவையை அலங்கரித்தனர். இதற்கான சரியான ஆப்ஷன் சி கிருஷ்ணதேவராயர். அஷ்டதிக் கஜங்கள் வந்து கிருஷ்ணதேவராயர் அவையில் இருப்பாங்க. ஒன்பதாவது வினா, கிருஷ்ணதேவராயரை தொடர்ந்து அவருடைய இளைய சகோதரர் டேஸ் ஆட்சி பொறுப்பேற்றார். கிருஷ்ணதேவராயரை தொடர்ந்து அவருடைய இளைய சகோதரர் டேஸ் ஆட்சி பொறுப்பேற்றார். இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ அச்சுதராயர். கிருஷ்ணதேவராயரை தொடர்ந்து அச்சுதராயர். பத்தாவது வினா, கிழக்கு கர்நாடகத்தில் டேஸ் நதியின் கரையில் உள்ள விஜயநகரம் தற்போது ஹம்பி என அழைக்கப்படுகிறது. கிழக்கு கர்நாடகத்தில் டேஸ் நதியின் கரையில் உள்ள விஜயநகரம் தற்பொழுது ஹம்பி என அழைக்கப்படுகிறது. இதற்கான சரியான ஆப்ஷன் பி துங்கபத்ரா. பதினோராவது வினா, டேஸ் தெலுங்கு இலக்கியத்தின் தலை சிறந்த படைப்பாக கருதப்படுகிறது. டேஸ் தெலுங்கு இலக்கியத்தின் தலை சிறந்த படைப்பாக கருதப்படுகிறது. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ அமுக்த மால்யதா. பன்னெண்டாவது வினா, கிருஷ்ணதேவராயர் டேஸ் மொழியில் ஜாம்பாவதி கல்யாணம் எனும் நூலை எழுதினார். கிருஷ்ணதேவராயர் டேஸ் மொழியில் ஜாம்பாவதி கல்யாணம் என்னும் நூலை எழுதினார். இதற்கான சரியான ஆப்ஷன் பி சமஸ்கிருத மொழியில் ஜாம்பாவதி கல்யாணம் என்னும் நூலை கிருஷ்ணதேவராயர் எழுதினார்.
பதிமூன்றாவது வினா, டேஸ் இராணுவ நடவடிக்கைகளுக்கும் நிர்வாக சீர்திருத்தங்களுக்கும் பெயர் பெற்றவர் ஆவார். டேஸ் இராணுவ நடவடிக்கைகளுக்கும் நிர்வாக சீர்திருத்தங்களுக்கும் பெயர் பெற்றவர் ஆவார். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முகமது கவான். பதினாலாவது வினா பொறுத்து கேட்டுறாங்க. ஃபஸ்ட் நம்ம ஆன்சர் பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ விஜயநகரம் வந்து வெற்றி நகரம், பிரதாபருத்திரன் வந்து ஒடிசாவின் ஆட்சியாளர், கிருஷ்ணதேவராயர் வந்து அஷ்டதிக் கஜங்கள், அப்துல் ரசாக் வந்து பாரசீக சிற்பக்கலைஞர், தெனாலிராமன் வந்து பாண்டுரங்க மகாத்தியம். பதினஞ்சாவது வினா பொறுத்தவரைக்கும் ஃபஸ்ட் ஆன்சர் பார்த்துடலாம். இதுக்கு ஆப்ஷன் ஏ தான். பாமினி சுல்தான்களின் கட்டடக்கலை, இதுக்கான ஆன்சர் வந்து குல்பர்கா. கோல்கண்டா கோட்டை அது எங்கே இருக்குன்னா ஹைதராபாத்தில் இருக்குது. அடுத்தது பிர்தௌசி அவர் எழுதிய நூல் வந்து ஷா நாமா அப்படின்னு நூல் எழுதியிருப்பார். அடுத்தது அலாவுதீன் ஹசன் வந்து ஹசன் கங்கு, அவரோட பேர் வந்து பேர் என்னது? ஹசன் கங்கு. மகமது கவான் வந்து என்னது? மதராசா. மகமது கவான் வந்து மதராசா, ஆப்ஷன் ஏ. பதினாறாவது வினா, தவறான இணையை கண்டறியவும். இதற்கான சரியான ஆப்ஷன் பி வாசனை பொருட்கள் அரேபியா, இது வந்து தப்பு. பதினேழாவது வினா, பொருந்தாததை கண்டுபிடி. பொருந்தாததை கண்டுபிடி. இதற்கான சரியான ஆப்ஷன் பி முகமது ஒன்று. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து பாமனியை சேர்ந்தவங்க, பாக்கி எல்லாரும் விஜயநகர் சேர்ந்தவங்க. அடுத்தது பதினெட்டாவது வினா, கீழ்காணும் கூற்றுகளில் தவறானதை காண்க. இதற்கான விடையை பார்த்துங்க. ஒன்று மட்டும் ரெண்டு தவறு. பாமினி அரசை தோற்றுவித்தவர்கள் ஹரிஹரர் மற்றும் புக்கர் ஆவார்கள். தப்பு. பாமினி அரசு இல்லை, விஜயநகர் தோற்றுவித்தவர் யார்? ஹரிஹரர் மற்றும் புக்கர். அடுத்து ரெண்டாவது பாருங்க, இருபது ஆண்டுகளை ஆட்சி செய்த கிருஷ்ணதேவராயர் சங்கம வம்சத்தின் மிகச்சிறந்த அரசர் ஆவார். அதுவும் தப்பு. அவர் வந்து சங்க வம்சம் இல்லை, துளு வம்சம். அடுத்தது மூணு ரைட்டு. அஷ்டதி கஜங்களில் அல்லசானி பெத்தனா குறிப்பிட தகுந்தவர் ஆவார். அது கரெக்டு. அடுத்தது விஜயநகர பேரரசில் அரசுரிமை என்பது பரம்பரையாகவும் பிறப்புரிமையின் அடிப்படையில் வழங்கப்பட்டது. அதுவும் சரி. அடுத்தது பாமினி அரசில் பதினெட்டு முடியரசுகள் இருந்தன. இதுவும் சரி.
அடுத்தது பத்தொன்பது வினா, கூற்று காரணத்தோடு பொறுத்துக. கூற்று, அரச பதவி பரம்பரையாக இருந்தது. சரி. அடுத்தது, அரசர் ஒருவர் இயற்கை எழுதிய பின்னர் அவருடைய மூத்த மகன் அரச பதவி ஏற்பது என்னும் கோட்பாட்டின் அடிப்படையில் அமைந்திருந்தது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். கடைசி வினா, கூற்று, கவானால் அறிமுகம் செய்யப்பட்ட நிர்வாக சீர்திருத்தங்கள் அரசின் திறனை மேம்படுத்தியது. அதற்கான காரணத்தை பாருங்க. பிராந்திய தலைவர்களின் அதிகாரத்தை குறைத்தது. அத்தலைவர்களில் பெரும்பாலானோர் தக்காணத்தை சேர்ந்தோர் ஆவர். இதற்கான சரியான ஆப்ஷன் சி காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். நண்பர்களே, இனி நம்ம விஜயநகர பாமினி நகர அரசுலேருந்து முக்கியமாக இருபது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மேலே கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.